வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. நாம் இன்று காண இருப்பது அதிர்ஷ்ட வாழ்வை வசமாக்கும் பிள்ளையாரின் சக்திமிக்க ஆறு மந்திரங்கள். அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். பிள்ளையாருக்கு உரிய வழிபாடுகள் மட்டுமல்ல, அவருக்கான மந்திர துதிகளும் மிக மிக எளிமையானவை. வருமான உயர்வு, லாபம், பொருள் வரவுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்றிட நாம் துதிக்க வேண்டிய எளிய பிள்ளையார் மந்திரங்களை ஞான நூல்கள் நமக்கு சுட்டிக்காட்டி உள்ளன. பொதுவாக விநாயகரை விநாயகர் அகவல், கணேச பஞ்சரத்னம், விநாயக அஷ்டகம் இவற்றின் மூலமாக வழிபடலாம். அதன் மூலம் சிறந்த பலன் கிடைக்கும். தினமும் மேற்சொன்ன துதிப்பாடல்களை முழுமையாக படித்து வழிபட நமக்கு போதுமான நேரமில்லை என்று நமக்குள் நம் எண்ணம் வரும். கவலையே வேண்டாம். இந்த ஆறு மந்திரங்களை சொன்னால் போதும், அதன் பொருள் உணர்ந்து சொன்னால் போதும், நமக்கு கேட்டது கேட்டபடி கிடைக்கும். இதற்குத்தான் நமது பெரியோர்கள் கம் என்று இரு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனெனில் முதல் மந்திரம் கம் கணபதையே நமக. கம் கம் என்று தியானித்தால் வாழ்க்கை ஜம் ஜம் என்று இருக்கும் என்று வேடிக்கையாக சொல்வார்கள். அது எதற்கு தெரியுமா? கணேசரின் பீஜ மந்திரம் கம் கம் கணபதையே நமக. இந்த மகா மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்வதன் மூலம் கணேசரின் கடாட்சத்தை நாம் பெறலாம். அதே போல அடுத்து வரும் விநாயக மந்திரங்களும் மிக மிக முக்கியமான மகிமை பொருந்தியவை. கஜானநாயை நமக, யானை தலையை கொண்டவனே போற்றி என்பது இதன் பொருளாகும். பொதுவாக யானைக்கு ஞாபக சக்தி, சூட்சும அறிவு மிக மிக அதிகம். நமக்கு ஞானம் கிட்டவும் நமது தேவைகளை ஞாபகத்தில் வைத்து நம்மை காக்கவும் இந்த மந்திரத்தை உச்சரித்து அதன் பலனை பெறலாம். அடுத்த மந்திரம் சூர்பஹர்ணாயை நமக. இதன் பொருள் முரம் போன்ற காதுகளை கொண்டவனுக்கு போற்றி. இந்த மந்திரம் அந்த பெரிய காதுகளுக்கு நமது சிறு சிறு குறைகளையும் கொண்டு போய் சேர்க்கும். அதன் மூலம் நமது இன்னல்கள் விலகும் என்பதை எடுத்துக்காட்டத்தான் சூர்பஹர்ணாயை நமக என்கிற மந்திரத்தை நாம் உச்சரிக்கலாம். அடுத்து தீர்க்கதுண்டாய நமக.
இதன் பொருள் நீண்ட துதிக்கையை உடையவனே போற்றி என்பது பொருளாகும். அகவல் பாடிய அவ்வை பிராட்டியை சிவலோகத்திற்கு சேர்த்த புண்ணியம் இந்த தும்பிக்கைக்கே உரிய. ஔவையை சிவலோகத்திற்கு சேர்த்ததைப் போல நம்மையும் கரை சேர்க்கும் இந்த மந்திரம். அடுத்து லம்போதராய நமக. இதன் பொருள் பேழை வயிற்றோனே போற்றி. விநாயகரின் வயிறே பேரண்ட சொரூபம். இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்வதனால் அண்டத்தில் உள்ள அனைத்து நல்ல சக்திகளையும் நம் வசமாக்க முடியும். அனைத்து கடவுளர்களையும் வணங்கிய பலன் நமக்கு கிடைக்கும். இதனால் பொன்பொருள், சொந்த வீடு, அதீத லாபம் என நாம் விரும்பிய வரங்கள் அனைத்தும் விநாயகரின் அருளால் நம் வசமாகும். அடுத்த மந்திரம் மோதக ஹஸ்தாய நமக. இதன் பொருள் கொழுக்கட்டையை கையில் கொண்டவனே போற்றி. பொதுவாக மோதகம் என்பது ஞானத்தின் குறியீடு. வெண்மை அறிவையும் அமைதியையும் உள்ளிருக்கும் பூரணம் பூரணத்துவத்தையும் குறிக்கின்றது. குறிப்பாக கல்வி ஞானம் வேண்டுவோர் ஜெபிக்க வேண்டிய மந்திரம் இது என்று நமது பெரியோர்கள் சொல்வார்கள். ஓகே மக்களே, நமக்கு தேவையான அனைத்தும் நல்கும் அதிர்ஷ்ட வாழ்வை வசமாக்கும் பிள்ளையாரின் ஆறு மந்திரங்களை பார்த்தோம் அல்லவா? இதை அனுதினமும் தவறாமல் படித்து வருவோர்க்கு அவர் வேண்டியது கிடைக்கும் என்கின்றனர் நமது பெரியோர்கள். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.